தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் உத்திரமேரூர் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட களியாம்பூண்டி, இளநகர், பெருநகர் ஆகிய ஊராட்சிகளில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் ஆணைக்கிணங்க பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிகாட்டுதலின்படி மாவட்ட செயலாளர் எஸ் பி கே தென்னரசு முன்னிலையில் தண்ணீர் பந்தல் திறந்து பொதுமக்களுக்கு நீர்மோர், பழவகைகள், ஜூஸ் வழங்கினர். இளநகர் ஊராட்சியில் பொறியாளர் மாரிமுத்து ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக உத்தரமேரூர் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் திருப்புலிவனம் ரஞ்சித்குமார் கலந்து கொண்டார். இளநகர் ஊராட்சி சார்பில் கிழக்கு ஒன்றிய நிர்வாகி ரஞ்சித்குமாருக்கு மாலை அணிவித்து பிரம்மாண்டமான வரவேற்பு மாரிமுத்து தலைமையில் தமிழக வெற்றி கழகத்தினர் வழங்கினர். இந்நிகழ்வில் மாவட்ட நிர்வாகி கலியாம்பூண்டி ராமு, விசு, அஞ்சலி, மணிவண்ணன், சிவக்குமார், குணசேகரன், குணால், பாலாஜி, சதீஷ், தனசேகர், மகளிர் அணி மதுமிதா, கோடீஸ்வரி, தசரதன், கோகுல், சேது, ஜேம்ஸ், செல்வமணி மற்றும் இளநகர் நிர்வாகிகள் பாண்டியன், கேசவன், பரசுராமன், சிவா, சரளா, சுமதி, இ கே மணிகண்டன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.